சேட்டை ஓவர். ம், பத்தாது. பத்தாது இங்க. திரும்பி.
மாட்டேங்கிற நமக்குன்னு வச்சுக்கிட்டு.
ஆடுது. ஆ, முட்டை வச்சுக்கண்ணா.
ம்.
அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஸ்ரீ சாஸ்தாவுரையான் திருக்கோவிலில் தினசரி காலை ஏழு மணிக்கு கோபூஜை, கோமாதாவிற்கு சிறப்பான பூஜைகள் நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கோபூஜையில் கலந்து கொள்வதனால் நம் கஷ்டங்கள் நீங்கி நம் குடும்பத்திற்கு ஐஸ்வர்யங்கள் பெருகும் என்பது ஐதீகம். இந்த கோபூஜையில் கலந்து கொள்ளுமாறு பக்த கோடிகளை அன்போடு வரவேற்கின்றது காமாட்சி அம்மன் திருக்கோவில்.
ம். குட்டிக்கு வச்சுருந்த பற்றி.
ஓம் லட்சுமி நாராயண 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 மோன சத்புருஷ நாமதேஷ்ய பாதாரந்த நமோ நமஸ்தே. ஓமத நாமதேஷ்ய பாதாரந்த நமோ நமஸ்தே. முஷேவான் மமஸ்தோ ஷாமல கர்மா விளம்பர சூத்திரம் வாமரூபா மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாதனமிஷே விக்ன விநாயகா பாதனமிஷே விக்ன சுக்மாம் பரதனம் விஷ்ணம் சர்புஜம் பிரசன்னவரம் தாயே சர்வ விக்னோ சாந்தகி தாயே சர்வ விக்னோ சாந்தகி குருவே சர்வலோகநாம் விஷய பவரீனம் குருவே சர்வ வித்யாம் தஷ்டாம்புட்டாய நமோ நமஸ்தே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா குரு சாத்தா குரு மகேஸ்வர பரபிரம்மா தஸ்மஸ்ரீ குருவே நமோ நமஸ்தே. மகாலட்சுமாய பத்மகே விஷ்ணு பத்னாஜம் தன்னோ லட்சுமியாய பிரசோதம். கோமாத நாமதேச பாதம் சோமனாமனாய மகம். ஓம் சிவாய மகம். ஓம் சிவசக்தி மகம் ஞானசக்தி மகம் சர்வரூபிணி மகம் சாந்தியாய மகம் சிவமாய மகம் சிவப்பிரியாய மகம் சர்வாஞ்சிய மகம் சுந்தரே மகம் ஹேமாய மகம் சச்சிநாத ரூபிணி மகம் பரமாய மகம் பாலாய மகம் திரிபுராய மகம் குண்டலிய மகம் ருத்ராய மகம் சிவகாமிய மகம் சிவஸ்ரீய மகம் காமாட்சிய மகம் மீனாட்சிய மகம் சர்வச்சிய மகம் உமாதேவிய மகம் சமாய மகம் சர்வஜனப்பிரியாய மகம் சித்ராய மகம் சித்தி அனந்தாய மகம் சின்மாய மகம் சித்திவர ரூப்ண மகம் மகேஸ்வரே மகம் மாதங்காய மகம் மகாலட்சுமி மகம் அஷ்டலட்சும மகம் தானிலட்சும மகம் தனலட்சும மகம் சிறிலட்சும மகம் கஜலட்சும மகம் சந்தானலட்சும மகம் வேணுலட்சும மகம் பிரம்மலட்சுமன் மகம் சிவலட்சுமன் மகம் ஜோதிலட்சுமன் கம்சலட்சும அலங்கார லட்சுமன் மகம் பிரசன்ன லட்சுமன் மகம். ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணார் அஷ்டலட்சுமி நாமதேச கோமாதா நாமதேச நானாவத பிரம புஷ்பம் சமர்ப்பியாமி. நிர்விக்னம் தேவகாய சாந்தகி.
முப்பத்து முக்கோடி தேவர்களையும் வணங்கியதற்கு சமம் கோபூஜையின் சிறப்பு.
ஓம் மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் சுந்தரி ராஜேஷ்மி மங்களம் மங்களம் சாம்ராஜலட்சுமி பாரதேவதா பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டலட்சுமி நாமதேச கோமாதா நாமதேச கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பியாமி அம்மா மகாலட்சுமி. ஓம்
ஏமி ஏற்ற
ஓம் சக்தி லட்சுமி ஓம் சக்தி.
அடுத்து நாராயணா.
ஆ போட்டு போட்டு
போச்சு போச்சு போ, கூட போறேன், கூட போ. எத்தனை எடுத்தாங்க
தப்பு.
கூட பொண்ணா.
போ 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 போ.
ஆட போ, ஆட போ.
பாய்.
ம், நடு நடு.
இதெல்லாம் போட்டு.